புதுச்சேரியில் 5 மாத ஆட்சியில் 500 சாதனைகளை புரிந்தவர் முதலமைச்சர் நாராயணசாமி என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் EVKS இளங்கோவன் தெரிவித்துள்ளார். நெல்லித்தோப்பு தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் நாராயணசாமியை ஆதரித்து EVKS இளங்கோவன் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது ஆட்சி அமைத்த 5 மாதங்களிலேயே 500 சாதனைகளை படைத்தவர் நாராயணசாமி என குறிப்பிட்டார். கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என தெரிவித்த இளங்கோவன், முன்னேற்பாடு இல்லாமல் இதனை பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்ததன் காரணமாகவே பல்வேறு தரப்பு மக்களும் கடும் பாதிப்பு அடைந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு 500 1000 ஒழிக்கின்றோம் என்று சொல்கின்றார்களே, அதற்கு மாற்று ஏற்பாடு எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்ற நினைவு கூர்ந்து அதை செய்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் இப்போது கோடிக்கணக்கான மக்கள் நாடு முழுவதும் காஷ்மீரத்தில் இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு அவதிப்படுகின்றார்கள். இதையெல்லாம் தீர்க்க வேண்டிய கடமை மோடிக்கு இருக்கின்றது.
பின்னர் பேசிய நாராயணசாமி, முந்தைய NR Congress ஆட்சியில் இலவச அரிசி திட்டத்தை சரியாக செயல்படுத்தாத நிலையில் தற்போது தங்களது ஆட்சியில் இந்த திட்டத்தை முறையாக செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். 5 ஆண்டு சாதனை பட்டியலை ரங்கசாமியால் வெளியிட முடியுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். முந்தைய ஆட்சியில் நடைபெற்ற ஊழலை விசாரிக்க பேரவைத் தலைவர் உத்தரவிட்டுள்ளார் எனவும் நாராயணசாமி குறிப்பிட்டார்.
உங்களை வேண்டி 3 மாசம் 2016 ஏப்ரலுக்கு முன்ன 3 மாசம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாசத்துக்கு என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில இலவச அரிசி திட்டம் போடல. நாங்க காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு அந்த ஆட்சியில போடாத 3 மாசத்து அரிசியை 30 கிலோ அரிசியை போட்டோம், 10 10 கிலோ. அதற்கு பிறகு நாங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்த 20 கிலோ வெள்ளை அரிசி திட்டத்தை நிறைவேற்றணும். தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். இப்ப தேர்தல் முடிஞ்ச பிறகு கொடுப்போம். நாங்க வந்து சொல்றதுதான் செய்வோம், செய்யறதா சொல்லுவோம்.